அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பது இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி எழுபத்தாறு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொன்று முந்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூறு. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபது தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பதுல. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் நம்பர் அறுநூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம், அறுநூற்றி எழுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு இருபது. இதில் கடைசியில் நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம், ஐநூற்றி இருபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஒன்று. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நானூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு நாலு நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்க நம்பர் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், நானூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தாறு அறுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், அறுநூற்றி ஐம்பத்தாறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தொம்போது நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எழுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றம்பது இரநூத்தி எழுபத்தாறு. இதில் கடைசி நானூற்றம்பது இரநூத்தி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் இரநூத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி எழுபத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரம் நானூற்றி தொண்ணூற்றி மூணு நான் அறுநூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம், அறுநூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது எழுநூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு முந்நூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஆறு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தாறு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நானூற்றாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஆறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஏழு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி பதினாறு ஜீரோ அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி எட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். எட்நூற்றி எழுபத்தாறு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதிலிருந்து வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்றாந்தேதி அக்ஷயா அறுநூற்றி அறுபத்தி நாலாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, இன்னொரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பதினாலு நாள் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போல் வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு ஏழு நாள் ஆச்சு. அதாவது இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் சி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து பதினேழு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் எட்டாம் நம்பர், பி போல் ஏழாம் நம்பர், சி போல் ஆறாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு நாலு அப்படியே முன்னாடி போ முன்னோக்கி போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் கொடுத்துக்கிறாங்க. எட்டு ஏழு ஆறு இந்த மாதிரி. நேற்று ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க ஆறாம் நம்பர். இன்றைக்கி பார்த்தோம்னா சி போர்டில் கொடுத்துருக்காங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலான்னு இன்றைக்கி எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு இல்லை பதினஞ்சு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. இன்றைக்கி எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், இந்த மூணு நம்பர் இது வின்னிங் விளையாட நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், ஜீரோ இதுலேருந்து வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.